வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம வாய்மைங்கிற அதிகாரத்துல 3 குறள் வந்து இது வரைக்கும் நாம பார்த்துருக்கோம். இப்ப நம்ம வந்து நாலாவது குறள் வந்து பார்க்கிறோம். நாலாவது குறள் வந்து உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். இந்த வாய்மைங்கிறது அப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயம், பொய்யுரைக்காதது. எந்த ஒரு வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் இதுகளை வந்து நீங்க பொய்கள் அதுகள்லாம் சொல்லி இப்படி பண்ணும் பொழுதுதான் வந்து அதுல வந்து பலருக்கு வந்து தீமைகள் வந்து வருது. அப்போ தீமை இல்லாம சொல்றது இதுகள் எல்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு தன்மை வாய்மைங்கிறதுன்னா அது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த வாய்மையை வந்து நீங்க வந்து கடைப்பிடிக்கும் பொழுது நமக்கு வந்து ஷார்ட்கட்டா வந்து ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வரும். ஆனால் எந்த கட்டத்திலையும் வந்து அந்த தீமை வந்து அதுல வந்து இருக்கக்கூடாது. நம்முடைய வாய் வார்த்தைகள் வந்து தீமை விளைவிக்க கூடாது. அது வந்து எப்பவுமே முக்கியமான ஒன்று. ஆனா அதுல கூட ஒரு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுக்காரு வள்ளுவர். நீங்க வந்து பொய்மையும் வாய்மை இடத்த அதுல வந்து ஒரு சின்ன இதுகளை வந்து ஒரு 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 எக்ஸப்ஷன், ஒரு ரூல்ல வந்து ஒரு எக்ஸப்ஷன் அதை அப்படி செய்யலாம். அதனால பொய்மையும் வாய்மை இடத்த குறை தீர்ந்த நன்மை பயக்கும் அணி. அதுல வந்து ஃபால்ட் இருக்கக்கூடாது, குறை அது இருக்கக்கூடாது.
அந்த குறை தீர்ந்த நன்மை பயக்குமெனின்னு இருந்தா தான் அந்த இது. மற்றபடி இந்த வாய்மைங்கிறது எப்பவுமே வந்து அது அந்த தீமையை வந்து அது சொல்லாது. வாய் வார்த்தைகள் வந்து தீமைக்கே வந்து யாரையும் வந்து ஒரு நோகடிச்சோ தவறான வார்த்தைகளை சொல்லியோ அப்படி எந்த இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பப்ளிக் ஃபிகர்ஸ் அப்படி வந்து நிறைய பேர் வந்து அந்த வாய் வார்த்தைகள்ல வந்து பிடிபடுவாங்க. இதான் இவர் அப்படி சொல்லிட்டாரு, அந்த அவர் அப்படி சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் அவங்க வந்து விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கும். இல்லை நான் அந்த அர்த்தத்துல சொல்லலை, அது நான் வேற ஒரு அர்த்தத்துல தான் சொன்னேன் அப்படிங்கும்போது அதுல வந்து என்ன ஆகி போயிருக்குன்னா, அதுல ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டுடுறாங்க. இப்ப கூட நம்முடைய கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு ஒரு உண்மையை சொல்றார். இன்னைக்கு எல்லாரும் வந்து ஒரு தனி மாகாணமா தனித்தனி ஒரு மொழிகள், இது எந்த மொழியுமே வந்து அது ஒரு காலகட்டத்துல வந்து வளரும் போது வந்து அது வந்து ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னால 1000 ஆண்டுகளுக்கு முன்னால ஜனத்தொகை வந்து நமக்கு அப்போ குறைவு. அப்போ அதுல வந்து இது பண்ணும் பொழுது ஒரு மொழி வளரும் பொழுது அதுல ஒரு நிலப்பரப்புல வந்து இந்த திராவிட நாடுன்னு சொல்லி அதுல எல்லாமே நாம இருந்த அந்த சூழ்நிலை, அந்த திராவிடம் அப்படிங்கிறது ஏன் இன்னைக்கு வந்து சிந்து சமவெளி நாகரிகங்கிற முறையில இந்தியா பூராமே தமிழர்களுடைய நிலம் தானே அது. இன்னைக்கு அதை சொன்னாச்சுன்னா உடனே வந்துகிட்டு யூபிக்காரன் விடுவானா இன்னைக்கு? ஆனா அது உண்மைதான். அது அதே மாதிரிதான் வந்துகிட்டு கமலஹாசன் அவர்கள் சொன்னது ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னால, ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால அதை வந்து நீங்க பார்க்கணும். அதை நீங்க வந்து படிச்சு பார்க்கணும். அந்த ரெண்டுக்கும் அந்த இந்த மொழியிலிருந்து இப்போ ஒரு மொழி எங்களுக்கு தோண்டி இருக்குன்னு சொன்னான்னா அப்ப நீ அதை கொண்டா, ஆரிஜினை கொண்டா, அந்த ஆரிஜினை கொண்டு வரும்போது கொடுக்க முடியாது. அப்போதான் அதை வச்சுதான் வந்து இந்த திராவிடம் அப்படிங்கிறதே வந்துச்சு ஒழிய, இதை வந்து எல்லாரும் நல்ல ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோட தான் பார்த்தாங்களே ஒழிய, இன்னைக்கு என்னமோ வந்து ஒரு தனி நாடா இன்னைக்கு 5 6 கோடி 7 கோடி இருந்த உடனே நாங்க எங்களுக்கு இல்லையா நாங்க எங்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடாது.
என்ன அதுல என்ன இவங்க என்ன கௌரவ குறைவுன்னு நான் கேட்க. என் மொழி இன்னைக்கு தமிழ் மொழி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து கடன் வாங்கி வந்து என் மொழி வளர்ந்துருக்குன்னா எனக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு, போக வேண்டியதானே. இதுல என்ன எனக்கு வந்து மான அவமானம்? ஏன்னா அப்படி பார்த்தாச்சுன்னா ஆங்கிலத்துல எல்லா மொழிகள்ல இருந்தே கடன் வாங்கி வச்சுக்கிட்டு உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்கானே. அப்படித்தானே வந்து நம்ம வந்து வாழ்க்கையில எப்படி நம்ம நடத்துறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டு கொண்டு வந்துக்கிட்டு நாங்க பெரிய இவங்களாகும், அவங்களுக்கு நாங்க அடிமைகளா, இவங்களுக்கு நாங்க அடிமைகளா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துக்கிட்டு அதை சொன்னதுக்கு அதை வந்து யாரை வந்து குற்றப்படுத்துனாங்க? யாரையுமே வந்து குற்றப்படுத்தவே இல்லையே. அப்படி அப்படி இந்த வார்த்தையை சொன்னதுக்கு ஒரே கூப்பாடு. அது சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் கேஸு. அதுல வந்து அவங்க கர்நாடகத்தில் உள்ள ஹைகோர்ட் வந்து அப்பாலஜி வாங்கினா என்னையா இது ஒரு வந்து ஒரு ஜட்மெண்ட்ல ஒரு வந்து கோர்ட்டுடைய வேலையா நீங்க அப்பாலஜி வாங்கிருங்க, இது ஒரு கோர்ட் வேலையா இது, நீ அப்பாலஜி வாங்கிரு அப்படின்னு சொல்லி அதை இது கடைசியில வந்துகிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேட்டா it is none of the business of the court to demand apology from a person. என்னையா இருந்தது அது? என்ன மன்னிச்சு விடுங்க ஐயா, நான் வந்து அப்படி பேசிட்டேன் அப்படிங்கிறதுக்கு என்ன இருக்கு? ஆக இப்படிலாம் வந்து அந்த ஒரு ஒரு விஷயம் ஒரு கருத்து சொல்லும் பொழுது எனக்கு அதுல பாதிச்சுட்டு எனக்கு இதுல பாதிச்சுட்டு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து மக்கள் வந்து பிரச்சனைகளை வந்து கிளப்புறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து அப்படி பார்க்கும் பொழுது அந்த வாய்மை அப்படிங்கிற அந்த தன்மையை வச்சு பார்க்கும் பொழுது யாரையுமே அது வந்து புண்படுத்தாமல், யாருக்குமே அது வந்து தீமைகள் வந்து விளைவிக்காமல் இருக்கக்கூடிய அந்த இது அந்த பேச்சு வந்து அப்படி வந்து இருக்கிறது. அதுக்குத்தான் வாய்மை. அப்போ அவர் சொல்லும்போது அந்த நான்காவது குறள்ல அதை சொல்லும்போது சொல்றாரு, அதான் உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின்.
வாய்மை அது ஒண்ணு. அடுத்தால வந்து உள்ளத்தால், அது வந்து அந்த உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை வந்து அதுல வந்து பொய் வந்து எந்த கட்டத்திலையும் இந்த உள்ளத்திலிருந்து வார்த்தை வரும்போது அவங்க வந்து அந்த வாய் வார்த்தைகள்ல பொய்யே இல்லாத ஒரு மனிதன் வந்து அவனுடைய வாழ்க்கையில. அதனாலதான் ஒரு இடத்துல வந்து திருவள்ளுவர் சொல்றாரு இன்னொரு குறள்ல, மனத்துக்கண் மாசிலனாதல் அறம். அதான் ஐயா உலகத்துல மாசே கிடையாது. நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் எப்பவும் அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது, மனசுல பாரமே கிடையாது. பெர்ட்ராண்ட் ரசல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரை மாதிரி வந்து is a brutally honest man. என்னென்ன உண்டோ அந்த உண்மைகளை அப்படியே ஒப்புக்கொள்வார். ஆக உள்ளத்தால் பொய்யாத அந்த ஒரு வார்த்தைகள் வரும்போது உன்னுடைய உள்ளத்துல இருந்து அந்த வார்த்தைகள் வரணும். அதுல வந்து அந்த வரும்போது அந்த உள்ளத்தால் வருவது பொய்யாமல் வரணும், பொய்யில்லாம வரணும். உள்ளத்தால் பொய்யாத ஒளியின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளன். அப்படிப்பட்ட வந்து உலகத்துல உள்ள எல்லாருடைய உள்ளத்திலையுமே போய் அவன் உட்கார்ந்துக்கிடுவான். அப்படிப்பட்ட ஆளை நம்ம பார்க்க முடியாது. அப்படி பார்க்கும் பொழுது, ஏய் அவர் அப்படிப்பட்ட ஆளுப்பா அப்படின்னு பார்த்தா மக்கள் வந்து அவங்கள பின்பற்றுறாங்கல்ல. இப்படி இதெல்லாம் இந்த பின்பற்றுறவங்க இயேசு கிறிஸ்து, மகாத்மா காந்தியடிகள், தந்தை பெரியார், இவங்க பெர்ட்ராண்ட் ரசல் இங்கிலாந்துல, இவங்கெல்லாம் வந்து அந்த இதுகளெல்லாம் இது பண்ணும் பொழுது அவங்கள பின்பற்றுறாங்க. அதனாலதான் வந்து உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உள்ள. எங்கேயோ உள்ள பெர்ட்ராண்ட் ரசல் என்னுடைய உள்ளத்துல இருக்கார். எங்கேயோ உள்ள மகாத்மா காந்தி தானே. அப்படி பார்த்தாலுமே நமக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. பெரியாராவது நம்ம கூட உள்ளவர்.
ஆக இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த உள்ளத்தால் பொய்யாது ஒழுகணும். அந்த வார்த்தைகள்ல வந்து பொய்யே இருக்கக்கூடாது. எல்லாமே உண்மையான வார்த்தைகளை நீங்க சொல்லும்போது உங்க மனசுல எந்த விதமான டென்ஷன், எந்த விதமான போராட்டங்கள் அதெல்லாம் இல்லாம எப்பவும் சாந்தமா அமைதியா இருந்தா வேற எந்த விதமான ஆசா பாசங்கள் எல்லாம் எதுலையும் ஈடுபாடு. அப்படி இருக்கும் பொழுது அந்த உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளன். இதைத்தான் வந்து இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்றார். இதை வந்து நாம பின்பற்றணும். இந்த வாய்மை, இந்த பொய்யாமை, இதுகள் எல்லாம் இந்த உள்ளம், இந்த இதயம், இந்த மனம் எல்லாம். அடுத்தால மனதை பற்றி சொல்றார். அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.